Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் ஃப்ரை. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு அரை கிலோ வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க. வெண்டைக்காயில் ஃபைபர் கண்டென்ட் அதிக அளவில் இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு வெண்டைக்காய் ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. வெண்டைக்காயோட ஓரத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. வெண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயில் protein, calcium, iron, phosphorus, potassium, sodium, vitamin C, vitamin B1, B2, B6, B9 போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால்வலி இருக்கிறவங்க இந்த வெண்டைக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு முந்தின நாளே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடித்தா நமக்கு கால்வலி நல்லாவே குறைஞ்சிட்டு வருது. இப்போ ஒரு அகலமான கிண்ணத்தில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இந்த டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல மொறுமொறுப்பு தன்மையாக கொடுக்கும். அடுத்து நம்ம 4 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. தயிர் மசாலா எல்லாமே நம்ம வெண்டைக்காயில் கோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே வெண்டைக்காயில் நல்லா கோட்டார வரைக்கும் நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா எல்லாமே வெண்டைக்காயில் நல்லா கோட்டாயிருச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெண்டைக்காய் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும். அப்போதான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வெந்து வரும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெண்டைக்காய் எண்ணெயை குடிக்கும். கொஞ்சம் ஃப்ளேம் கூட்டி வச்சுக்கோங்க. பக்கத்திலே நின்று கிளறி விட்டு ஃப்ரை பண்ணணும். இந்த வெண்டைக்காய் ஃப்ரை ரசம் சாதம் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வெண்டைக்காயோட விழுவிழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட ரொம்பவே டேஸ்டான கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.